யாரா இந்த சாட்டை துறைன்றவன் தளபதி விஜயோட பேரை கெடுக்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட பேரை பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா குறியாக இருக்கான். ஏன்னா தளபதி விஜயோட டிவிக்கே மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மெமிகிர் ஒன்று பண்ணியிருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜயை பார்த்தீங்கன்னா ஏ விஜய் வெளியே வா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரிடம் பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் பேட்டியில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அதை பார்த்தீங்கன்னா இவன் இந்த அளவில் பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணுறான். ஏன்னா வச்சுக்கோங்க தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார், வெளியே வான்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஜய் இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சொல்லியிருப்பாங்க. அப்படியே அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவன் என்ன மாதிரி சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு வீட்டில் விஜய் இருக்கானா அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு தற்கூரி, ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்பம் பேச்சு தட்டாதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியை பார்த்தீங்கன்னா கிளப்புறான். இவன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவன் ஒரு கட்சின்னு நினைக்கிறேன். இவன் பார்த்தீங்கன்னா சீமான் கட்சின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக விஜயை பார்த்தீங்கன்னா ஃபுல் டார்கெட் பண்ணி பேசுறதுல பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னு நினைக்கிறேன். இவனுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா நிறையா சினிமா துறையிலே பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய சமூக வலைத்தளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் யார் யாருன்னு தேடி பார்த்தா தான் தெரியுது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸ் தான் இருக்காங்க. ஏன்னா தளபதி எதிர்க்கணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அரசியலுக்கு போகும்போதும் இந்த மாதிரிலாம் எதிர்ப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா எவனுமே எதிர்பார்க்கலாம். ஆனால் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் ஓகே நீங்கள் எதிர்க்கிறது பார்த்தீங்கன்னா ஓகே ஒருத்தர் ஒருத்தர் போட்டின்னு சொல்லலாம். நீங்கள் ஏன்டா வரீங்க, இதுக்கு நீங்கள் போட்டியே கிடையாதாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் டிஎம்கே கூடவே பார்த்தீங்கன்னா ஏன்னா தளபதி எதிர்க்கணும் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லார் பக்கம் நின்னா தான் பார்த்தீங்கன்னா எதிர்க்க முடியுன்றதுக்காக எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. சேர்ந்து தளபதியை பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணுற விதமாகவும் சரி, அவரோட ஏதோ ஒரு தவறான விஷயம் வந்துச்சுன்னா அதை ஸ்ப்ரெட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இப்படி தான் திரும்புறாங்க. எங்கே சொல்கிறதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். எலெக்ஷன் வரப்போகுது, மேபி சிஎம் ஆயிட்டாருன்னா இவங்கெல்லாம் வச்சு செய்யலாம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் வெயிட் பண்ணுவோம்.